காணொளிக்கருவியை வைத்து அரசியில் செய்ய முற்படும் அட்டகாச கும்பல். அன்பான ரொம்மன் வளாக பெற்றோர்களே, பாடசாலை மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கோடு ஏற்கனவே உறங்கு நிலையில் இருந்த காணொளிக் கருவிகள் மீண்டும் இயங்கு நிலைக்கு வந்தவுடன் பதறியடிக்கும் கும்பல் தமது வழமையான பொய்ப் பரப்புரையில் களம் இறங்கியுள்ளது. குழந்தைகள் நலனில் அக்கறை காட்டுவது போன்று பந்தா காட்டும் வகையில் காணொளி கருவிகளை வைத்து செய்யும் பரப்புரை நோர்வே சமூகத்தின் கவனத்தை கவரவில்லை. தனியார் கட்டிடத்தில் காணொளி கருவிகள் பொருத்துவது நோர்வே சட்டத்திற்கு உட்பட்டது என்பது இந்த கூலி கும்பலுக்கு தெரியாது. கடந்த 4 வாரங்களாக இவர்கள் நடந்து கொள்ளும் அநாகரிகமான செயற்பாடுகள் காணொளியில் பதிவு செய்யப்படுவதால் தமது வன்முறையான நடவடிக்கை காவல்துறையின் கைகளில் சிக்கிவிடுமோ என்ற அச்சத்தில் பொதுமக்களை தூண்டிவிட்டு குளிர்காயும் நடவடிக்கை தொடர்கிறது. எனினும் நேற்றும் இன்றும் இவர்களுக்கான ஆதரவு தளம் வீழ்ச்சி அடைந்துள்ளதை அவதானிக்க முடிகிறது. மாணவர்களுக்கும் பாடசாலைக்கும் காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்க குழப்பவாதிகளுடன் கரம் கோர்த்து நிற்கும் சில ஆசிரியர்களுடன் சேர்த்து 30 நபர்கள் மட்டுமே இன்றைய அறமற்ற குழப்பத்தை விளைவித்தனர். இவர்கள் சிங்கள அரசுக்கு சாமரம் வீசிக்கொண்டு கண்டிய நடனத்தை கைகொட்டி வரவேற்று நிற்கும் கும்பலுடன் கூடிக்கும்மாளம் அடிப்பது படுகேவலமாக உள்ளது. தமிழீழப் போராட்டம் மடைமாற்றப்பட்டு தமிழ் பாடசாலையை கைப்பற்றும் அறமற்ற போராட்டமாக மாறியுள்ளது வேதனையானது. இவர்களின் கைகளில் எமது பாடசாலை சென்றால் எமது பிள்ளைகளின் கல்வி என்னவாகும் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். எனவே அன்பான ரொம்மன் வளாக பெற்றோர்களே, இன்று போல் அமைதியான தமிழ் மொழிக்கான கல்விச் சூழல் ஏற்படும் வரையில் ரொம்மன் நிர்வாகத்தின் செயற்பாடுகளை ஆதரித்து நிற்பதோடு மாணவர் கல்வியில் உண்மையான அக்கறை கொண்டுள்ள ஆசிரியப் பெருமக்களுக்கும் எமது பூரண ஆதரவை வழங்கி அமைதியை நோக்கி பயணிப்போம். வாய்மையே வெல்லும். நேர்மையுடன் நியாயத்தின் பக்கம் நிற்கும் பெற்றோர் குழு.